அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமானது அப்படின்னே சொல்லலாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசை வருது இல்லையா? இப்போ அந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், எவையெல்லாம் அவசியம் செய்யணும், எவையெல்லாம் செய்யவே கூடாது, பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள் எல்லாமே ஒரு தெளிவான விளக்கத்தோட நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் கொஞ்சம் டைம் ஒதுக்கி அந்த வீடியோ பாருங்கள். முதன் முதலாக நீங்கள் மகாலய அமாவாசை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலுமே நல்ல தெள்ள தெளிவாக உங்களுக்கு அதில் தகவல்கள் சொல்லியிருப்பேன். அதன்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு அப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள், அதனால் யாருமே அதைய தவற விட்டுறாதீங்க. லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தின் முதல் தேதி செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய முதல் தேதி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். ஏன்னா அந்த மாதத்தின் துவக்கத்தில் நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அன்னைக்கு கோவிலுக்கு போகிறது, மங்கள பொருட்கள் வாங்குறது இதெல்லாம் வழக்கமாக வச்சுட்டு வரோம். அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த முதல் தேதியில் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சொந்த வீடு மனை வாங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல வேலை அமையணும், திருமணம் கை கூடணும், கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எந்த தேவைகள் இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரங்கள் செய்யும்போது கட்டாயம் அது நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட மகிமை இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லேயே இந்த அக்டோபர் 1 வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பண வரவு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 10-20 தேதிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். கையில் காசு தீர்ந்து போச்சு, எல்லாம் செலவாயிடுச்சு, மீதி நாளை ஓட்டுறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா? அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற முறையை செய்யுங்க. மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பணவரவு இருக்கும், பணத்தட்டுப்பாடே வந்து வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் நிறைய வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம சீக்கிரமாக மீண்டு வந்துடலாம். சரி, இந்த முறையை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் செய்யலாம். இப்போது விடுமுறையே இருக்குது, நாங்கள் வந்து ஊரில் இருக்கோம், அங்கேருந்து இது செய்யலாமான்னு கேட்டாலும் அங்கேருந்து இதை தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸுமே கிடையாது. இன்றைக்கி நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தின் 15ஆம் தேதி. இப்போ இதில் வரக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 6ங்கிற எண் வந்து கிடைக்கும். இந்த 6ங்கிற எண் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரியது, முருகப்பெருமானுக்கு உரியது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையே இந்த 6ங்கிற சேர்க்கை வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 24வது வருஷத்துலேயும் வரக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6 தான் கிடைக்குது. அதனால் இப்போ நான் சொல்கிற மெத்தடை இன்றைக்கே, அதாவது இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சிடுங்க. நல்ல ஒரு பண வரவு இருக்கும். மாதம் முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருப்பீங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பியூரான ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அன்ரூல்டு ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இப்போ நம்ம வரையக்கூடிய இந்த சிஜில் சிம்பிளை தாண்டி வேறு எந்த ஒரு கோடுகளோ ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது அதில். அதனால தான் வந்து பியூரானதாக வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு இப்போ உங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அந்த இடம் வந்து ஹாலாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம். எங்கே உட்காந்தா உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்குமோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. இப்போ மனசை நல்லா தெளிவுபடுத்திட்டு யார் கூடயும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போடுங்க. அதாவது கேப்பே இல்லாத ஒரு வட்டத்தை வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இப்போ பார்த்து பொறுமையாக வந்து வரைங்க. இது பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறதுங்கிறனால நான் அப்படியே உங்களுக்கு வந்துட்டு
பிரிண்ட் அவுட்டாக எடுத்து காட்டியிருக்கிறேன்.
நீங்கள் வந்து இதை ரெட் கலரில் தான் வரையணும். இப்போ இதே சிம்பலை உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கரமேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, இன்னைக்கு சுக்கரனுக்கு உரிய அந்த நம்பரும் இந்த தேதியில் இருக்கிறதுனால அந்த இடத்துல இதே சிம்பலை நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. அதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ 1 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் 5 ரூபாய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் மினிமம் அமௌண்ட்டு வந்து சொல்கிறேன். இப்போ அதை எடுத்துகிட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த சிஜில் சிம்பல் வரைஞ்சிங்க பாருங்கள். அதுக்கு மேலேயே வந்துட்டு இந்த பேப்பரையும் வந்து வைங்க. இந்த பேப்பருக்கு மேலே அந்த காயினையும் வந்து வைங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு அதை மூடிக்கோங்க. அதன் பிறகு I am financially free I am financially free, I am financially free அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனாக முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படின்னா எனக்கு வந்து பண கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஃபினான்சியலாக நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு வந்து எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை, கடன் தொல்லை இல்லை, பண கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இதுக்கு அர்த்தம். எத்தனை முறை இதை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி, பணம் நிறைய வீட்டில் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இது உங்களுடைய பர்ஸ்குள்ளே வந்துட்டு பணம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதுமே வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த மாதம் முடிஞ்ச பிறகு நீங்கள் இந்த பேப்பரை வந்துட்டு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த சிஜில் சிம்பலானது நல்ல எனர்ஜி ஊட்டப்பட்டிருக்குது. அது கூடவே இந்த காசுக்கும் நல்ல ஒரு சக்தியை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதனால இதை செலவு செய்யாத மாதிரி ஒரு தனியாக தெரியணுங்கிறதுக்காக ஒரு பேப்பரில் மடிச்சோ இல்லை வந்துட்டு ஒரு பாலித்தீன் கவரில் போட்டோ நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து கையில் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் தினந்தோறுமே வந்துட்டு உங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கலாம். நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு பணவரவிற்கு உண்டான ஒரு சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லித்தரேன். இப்போ வந்துட்டு என்கிட்ட ரெட் கலர் பேனா இல்லை, என்னால் இந்த பேப்பர் கிடைக்கல, என்னால் வரைய முடியல, எழுத முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்கெல்லாம் இந்த சுவிட்ச் வேர்டு வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், ஏற்கனவே நாங்கள் அந்த மாதிரி ஷீட்டில் வந்து நீங்கள் சொன்ன சிஜில் சிம்பிளை வரைஞ்சிட்டோம், நாங்களும் வந்து இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது. எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி வந்துட்டு நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கோங்க. சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்படியே வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லி காட்டுறேன். Together find suddenly jackpot yes, together find suddenly jackpot yes, together find suddenly jackpot yes. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவு தரக்கூடிய சுவிட்ச் வேர்டுங்க. உடனேவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திடீர் பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதையுமே நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்த உடனேயுமே சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இந்த வீடியோவில் சொன்ன இந்த ரெண்டு மெத்தடுக்குமே பார்த்திங்கன்னா எந்த ரூல்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். எப்படியாவது ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே செய்யுங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.